السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக. நாம் இந்த தொடர் உரையின் தொடர்ச்சியாக ரமலான் மாதத்தை குறித்தும் அதில் கடமையாக்கப்பட்ட நோன்பை குறித்தும் மேலும் திருக்குர்ஆனை பற்றியும் மேலும் தொழுகையின் முக்கியத்துவத்தை பற்றியும் பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக மிக முக்கியமான மற்றும் ஒரு அமலை பற்றி தான் இன்றைய உரையில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். இந்த அமலானது வெறும் நன்மைகளை மட்டும் நமக்கு வாரி வழங்குகிறது மட்டுமில்லாமல் நம்மளுடைய பாவங்களுக்கு பரிகாரமாகவும் பாவ மன்னிப்புக்கு காரணமாகவும் நமது தீமைகளை அழிக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடியது அதுதான் தர்மம். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் எங்கெங்கெல்லாம் நீங்க தொழுங்கன்னு சொல்றானோ அதோட சேர்த்து வந்து நீங்க தர்மம் செய்யுங்க, நல்வழியில செலவு செய்யுங்க அப்படிங்கிறதும் அல்லாஹ் தாலா வலியுறுத்தி சொல்றத குர்ஆன் முழுக்க நம்மளால பார்க்க முடியும். அல்லாஹ் தனது திருமறையின் 8வது அத்தியாயத்தின் 3வது வசனமாக சொல்றான், அல்லதீன யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். இறை நம்பிக்கையாளர்களை பற்றி அல்லாஹ் தாலா திருமறையில் இப்படி குறிப்பிடுகிறான், அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், மேலும் நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து செலவு செய்வார்கள், நல்வழியில் செலவு செய்வார்கள் அப்படின்ட்டு அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் சொல்றான்.
அப்போ இறை நம்பிக்கையாளர்களை பற்றி சொல்லும் போது அவங்க தொழுகையே நிலைநிறுத்துவாங்க, மேலும் நல்வழியில செலவும் செய்வாங்க. அதுவும் எதுல இருந்து செலவு செய்வாங்க? அவங்க சம்பாதிச்சது கிடையாது, நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து செலவு செய்வாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இந்த உலகத்துல நம்ம சம்பாதிக்கிறது எல்லாமே என்னுடைய முயற்சியால வந்தது, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, என்னோட முழு உழைப்பினால, என்னுடைய கல்வி அறிவினால, என்னுடைய சாமர்த்தியத்தினால நான் சம்பாதிச்சது அப்படின்னு மனிதன் நினைக்கிறான். ஆனா அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்றான், நீ சம்பாதிக்கலப்பா, உன்னோட முயற்சி கிடையாது, இது வந்து நான் உங்களுக்கு கொடுத்தது, அதுல இருந்து நீங்க நல்லதுக்கு செலவு செய்யுங்க, நல்வழியில நீங்க செலவு செய்யுங்கன்றான். இந்த நல்ல விஷயங்களுக்கு செய்யக்கூடிய அந்த தர்மத்துக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய நன்மைகள் வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான நன்மைகள். அதுல ஒரு சிறிய ஒரு விஷயம் பார்க்கணும்னா, அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையின் அல்-பக்ரா அத்தியாயத்தின் 261வது வசனமாக குறிப்பிடுகின்றான். அல்லாஹுடைய பாதையில செலவு செய்வதை பத்தி அல்லாஹ் தாலா திருமறையில சொல்றான். அதற்கான ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, ஒரு விதையை போன்றது, ஒரு தானியத்தின் ஒரு வித்தை போன்றது. அது ஒரு 7 கதிர்களை முளைப்பிக்கிறது. அதில் ஒவ்வொரு கதிரிலும் 100 தானியங்கள் இருக்கு அப்படிங்கிறான். அப்போ 700 மடங்குங்கிறான். அதாச்சும் அதோடைய பலன் என்னன்னா, நீங்க ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்க செலவு பண்றீங்க, நல்ல வழியில நீங்க வந்து தர்மம் செய்யறீங்க அப்படின்னா அதோடைய கூலி என்ன, 700 மடங்குங்கிறதுக்கு அல்லாஹு தாலா இந்த ஒரு உதாரணத்தின் மூலமாக சொல்றான். எவ்வளவு பெரிய கருணையாளன்னு பாருங்களேன். இந்த உலகத்துல ஒரு விஷயத்துல நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யறோம், நம்ம என்ன நினைப்போம்? அவர் அந்த பொருளை நமக்கு திருப்பி தரணும்னு நினைப்போம், அப்படித்தானே? அதே பொருளாக திருப்பி தரணும்னு நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்க என்னுடைய பாதையில நீங்க செலவு செய்யறது 700 மடங்குகளுக்கு மேல வந்து தரேங்கிறான். இதுக்கும் மேல வந்து அல்லாஹ் தான் நாடியோருக்கு பன்மடங்காக கொடுக்குறேங்கிறான். வெறும் 700 மடங்குன்னு இல்ல, இதுக்கும் அதிகமாக கொடுக்கக்கூடியவனாக அல்லாஹ் தாலா இருக்கிறான். நம்ம சிந்திச்சு பார்க்கணும், நம்மளுடைய இந்த வாழ்நாள் முழுக்க எவ்வளவோ விஷயங்களுக்காக நம்ம செலவு செய்யறோம். நம்ம உணவுக்காக வேண்டி செலவு செய்யறோம், வசதியான வீடுகளுக்காக வேண்டி நம்ம செலவு செய்யறோம். நம்ம எவ்வளவு வந்து அல்லாஹுடைய பாதையில ஒரு தர்மமாக நம்ம செலவு செய்யறோம்.
அதற்கு எவ்வளவு அல்லாஹ் தாலா தன் கூலிய தரேங்க அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சொல்றான் பாருங்க. மேலும் அல்லாஹ் தாலா சொல்லும் போது இந்த செலவு செய்யறவங்க இந்த நல்வழியில தர்மம் செய்யறதை பத்தி சொல்லும் போது 3வது அத்தியாயத்தின் 34வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அவர்கள் செழிப்பிலும் வறுமையிலும் நல்வழியில் செலவிடுவார்கள் அப்படிங்கிறான். அவங்க வெறும் நல்ல நிலைமையில இருக்காங்க, வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு, செல்வ செழிப்புல இருக்காங்க, அவங்க அப்ப மட்டும் செலவு பண்ண மாட்டாங்க. வறுமையில இருந்தாலும் சரிதான், ஏழ்மையான ஒரு நிலைமையில இருந்தாலும் சரிதான், அப்பமும் அவங்க வந்து செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிறான் அல்லாஹ். மேலும் பாருங்க எந்த அளவுக்கு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான். தன்னுடைய திருமறையின் 57வது அத்தியாயம் 18வது வசனத்துல, தர்மம் செய்யும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹுவுக்கு அழகிய முறையில் கடன் கொடுத்தவருக்கும் அவர்களுக்கு மதிப்புமிக்க கூலி உண்டுங்கிறான். இதுல ஒண்ணு குறிப்பா கவனிக்கணும், அல்லாஹுக்கு கடன் கொடுக்கறதுங்கிறான். அல்லாஹுக்கு ஏதாச்சும் நம்ம உதவி செய்ய முடியுமா? அல்லாஹுக்கு கடன் கொடுக்கறதுன்னா என்ன? நீங்க மனிதர்களுக்கு தேவையுள்ளவர்களுக்கு நீங்க கொடுக்குறீங்கன்னா அது அல்லாஹுக்கு கொடுத்த மாதிரி அப்படிங்கிறான். இப்ப நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு நம்ம கொடுத்தோம்னா நம்ம திருப்பி எதிர்பார்ப்போம். அப்ப அல்லாஹுக்கு நீங்க கொடுக்குறீங்கன்னா அல்லாஹ் தாலா 700 மடங்குகளுக்கு மேலாக, எப்படி அந்த ஒரு தானிய விதை ஒரு 7 கதிர்களை முளைப்பித்து அதில் அதுல வந்து ஒவ்வொரு 7 கதிர்களிலும் 100 மணிகளை விளைவிக்குதோ, அதே போல அல்லாஹ் தாலா பன்மடங்காக உங்களுடைய கூலிகளை தரக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறான். மேலும் பாருங்க, இந்த தர்மங்களை நம்ம செய்யறதுல வெளிப்படையாகவும் செய்யலாம், இல்ல நீங்க மறைமுகமாகவும் செய்யலாம் அப்படிங்கிறான். அதை சொல்லிட்டு எப்படி சொல்றான் பாருங்க, தர்மங்களை வெளிப்படையாக செய்தால் உங்களுக்கு அதுவும் நல்லதுதான், இல்ல நீங்க மறைவாக யாருக்கும் தெரியாம நீங்க ஒரு ஏழைகளுக்கு உதவி செய்யறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகவும் சிறந்தது அப்படிங்கிறான். சொல்லிட்டு சொல்றான், உங்களுடைய தீமைகளுக்கு அல்லாஹு தாலா அதை பரிகாரமாக ஆக்குகிறான் அப்படிங்கிறான். ஒரு பக்கம் நன்மைகளை அளவற்ற முறையில தரேங்கிறான், எண்ணிக்கையில அதிகபட்சமான பல மடங்குகள்ல பெருக்கி தரேங்கிறான். இன்னொரு பக்கம் உங்களுடைய பாவங்களுக்கு அது பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்றான். அப்ப தர்மம் செய்யறதுனால எவ்வளவு நன்மைகள் கிடைக்குது, அதன் மூலம் நம்மளுடைய பாவங்கள் எந்த அளவுக்கு நம்ம அழிக்கப்படுது, நம்ம தீமைகள் வந்து நம்ம அழிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த தர்மத்துடைய பத்தி சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே ரொம்ப அதிகமான அளவுல தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவங்க வந்து சொத்து சுகம் வந்து பாத்தீங்கன்னா மக்கால இருந்த அளவுக்கு அவங்க வந்து வசதி வாய்ப்புகள் எல்லாம் வந்து மதினால இல்லை அவங்க. இருந்தாலும் சஹாபாக்கள் அவங்கள பத்தி சொல்லும் போது எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, அவங்க பொதுவாகவே வந்து தர்மங்க அவங்க கிட்ட இருந்ததுன்னா எல்லாத்தையும் செலவிட்டுருவாங்க, மக்களுக்காக வேண்டி கொடுத்துருவாங்க. அதுலயும் குறிப்பா இந்த ரமலான் வந்துருச்சுன்னா காற்றை விட மிகவும் வேகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க அப்படின்ட்டு.
மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, என்கிட்ட உஹது மலை அளவு என்கிட்ட தங்கம் இருந்ததுன்னா, எப்படி ஒரு மலை அளவு தங்கம் இருந்ததுன்னா அதுல வந்து ஒரு தங்க காசு அளவு கூட நான் வச்சிருக்க விரும்ப மாட்டேன். எந்த அளவுக்குன்னா ஒரு 3 நாட்களுக்குள்ள நான் அதை செலவிட்டுருவேன், நல்ல வழியில நான் செலவிட்டுடணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஆனா அவ்வளவு சொத்துக்கள் இல்லை. அவங்க சொல்றதை பாருங்க, ஏழ்மையான ஒரு நிலைமையில இருந்தா கூட, கஷ்டத்துல இருந்தாலும் அவங்களுடைய எண்ணத்தை பாருங்க. என்கிட்ட உஹது மலை அளவு எனக்கு தங்கம் இருந்தாலும் கூட நான் அதை வந்து செலவு செஞ்சிருவேன், மக்களுக்காக நான் கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. ஆனா நம்மளுடைய நிலைமையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம எந்த அளவுக்கு வந்து இந்த தர்மம் செய்யறதுல வந்து ரொம்ப ஒரு கவனம் இல்லாம நம்ம இருக்கிறோம் அப்படின்ட்டு. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு 2 உதாரணத்தை சொல்றாங்க. எப்படின்னா, ஒருத்தர் தர்மம் செய்யறாரு, இன்னொருத்தர் தர்மம் செய்ய மாட்டேங்கிறாரு, ஒரு கஞ்சனாக இருக்கிறாரு, சேர்த்து வச்சுக்கிறாரு. அவரை பத்தி உதாரணம் சொல்லும் போது ஒரு 2 மனிதர்கள் இருக்காங்க. அவர்கள் இரும்பாலான ஒரு கவசத்தை அணிஞ்சிருக்காங்க, ஒரு இரும்பாலான ஒரு ஆடை அணிஞ்சிருக்காங்க. எப்படி போர்க்களத்துல வந்து ஒரு கவசம் போட்டிருப்பாங்க சுத்தி, அத மாதிரி வந்து ஒரு கவச ஆடை அணிஞ்சிருக்காங்க. யார் தர்மம் செய்யறாரோ, அதிகமான முறையில நல்ல வழியில இருந்து செலவு செய்யறாரோ, மக்களுக்கு வந்து கொடுக்கிறாரோ, அவர் எவ்வளவு கொடுக்கிறாரோ அந்த அளவுக்கு இந்த இரும்பாலான ஆடை கொஞ்சம் தளர்வாக அத மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே இது யார் தன்னுடைய செல்வங்களை சேர்த்து வைக்கிறத மட்டும் குறியா இருக்காரு, செலவு செய்வதே கிடையாது, நல்வழியில செலவு செய்யாத அந்த கஞ்சனை பற்றி சொல்லும் போது அந்த ஒவ்வொரு அந்த ஆடையுடைய ஒவ்வொரு எட்ஜ் இருக்கும்ல, ஒவ்வொரு முனையிலையும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நெருக்குமா அந்த அவரை, அந்த அளவுக்கு எப்படி ஒரு மூச்சு விட முடியாத அளவுக்கு வந்து அவரை நெருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. நம்மளுடைய செல்வங்களை நம்ம வெறும் சேர்த்து மட்டும்தான் வச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கும் இந்த ஒரு நிலைமை தான் இருக்கும். மேலும் எந்த அளவுக்கு எச்சரிக்கிறாங்க பாருங்க. யார் ஒருவர் இந்த ஜக்காத்து கொடுக்கறதுல விஷயத்துல அல்லாஹு தாலா ஒருவருக்கு செல்வத்தை கொடுத்திருக்கான், அதிகமான செல்வத்தை கொடுத்திருக்கான், ஜக்காத் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து செல்வங்கள் இருக்கு. அப்படி இருந்தும் கூட அவர் ஜக்காத்து கொடுக்காத ஒரு நிலைமையில இருந்தாருன்னா மறுமையில அவருடைய செல்வங்கள் எல்லாமே, அவருடைய கருவூலங்கள் எல்லாமே, அவருடைய என்ன தங்கமாக இருக்கட்டும், வெள்ளிகளாக இருக்கட்டும், இன்ன பிற செல்வங்கள் என்னவாக இருக்கட்டும், அது எல்லாமே மறுமையில ஒரு பெரிய ஒரு பாம்பாக, அதுவும் ஒரு விஷமுள்ள ஒரு கொடிய பற்களுடைய ஒரு பாம்பாக மாற்றப்பட்டு அவருடைய கழுத்தில் தொங்க விடப்படும் அது. அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம இந்த உலகத்துல நம்ம ஒரு பாம்பு, நமக்கு தெரியும் ஒரு மலை பாம்புக்கு விஷம் இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் நம்ம கிட்ட போக நம்ம வந்து எவ்வளவு பயப்படுவோம். மறுமையில ஒரு விஷமுள்ள பாம்பாக அது அவருடைய கழுத்தில் தொங்க விடப்பட்டு அது அவருடைய தாடையை பிடித்து இழுத்துட்டு சொல்லுமா, இதுதான் நான் நீ சேர்த்து வச்ச அந்த உன்னுடைய சொத்துக்கள், நான் நீ சேர்த்து வச்ச அந்த செல்வம், இதுதான் நான் சேர்த்து வச்ச அந்த கருவூலம்னு அந்த பாம்பு சொல்லுமா.
அப்ப எத்தகைய ஒரு மோசமான ஒரு நிலைமையில இந்த சரியான முறையில ஒரு ஜக்காத்தை கொடுக்காம செல்வங்களை சேர்த்து வைக்கிறதுல மட்டுமே குறியாகவும், அதாச்சும் நல்ல வழியில செலவு செய்யாமல் இருந்தாக்க எவ்வளவு பெரிய ஒரு தீமையான ஒரு விஷயம் மறுமையில நமக்கு நிகழுங்கிறத யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம பொதுவாக இந்த சமுதாயத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட தீமைகள் எதனால நடக்குது? ஒரு பக்கம் செல்வத்தை பெருக்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில இன்னும் நான் பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னு என்ன பண்றான், அந்த மனிதர்களை போட்டு சொரன்றான், கொள்ளை அடிக்கிறான், லஞ்சம் வாங்குறான். இன்னும் இந்த செல்வத்தை இன்னும் நான் பெருக்கிக்கணும் பெருக்கிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையில எவ்வளவோ பெரிய போர்கள் அதனாலதான் நடக்குது. இந்த உலகத்துல நடக்கிறது எதனால போர்கள் நடக்குது? தன்னுடைய பரப்பை நான் பெருக்கிக்கணும், என்னோட செல்வத்தை நான் பெருக்கிக்கணும். சண்டைகள் எவ்வளவு நடக்குது, சமுதாயத்துல தீமைகள் எவ்வளவு நடக்குது. இது ஒரு பக்கம் இருந்ததுன்னா, இன்னொரு பக்கம் ஏழைகள் வறுமையின் காரணமாக திருடுற அளவுக்கு போயிடுறாங்க, அவங்க வழிப்பறி செய்யறாங்க. அப்போ அல்லாஹு தாலா இந்த கடமையாக்கிய அல்லாஹு தாலா அறிவுரை கூறியுள்ள இந்த தர்மத்தை செய்யும் போது பாருங்க, ஒரு செல்வந்தர் இருக்கிறாரு, அவரு வந்து செல்வத்தை வந்து தான தர்மங்கள் செய்யறாரு. அப்போ அல்லாஹு தாலா அவருடைய மனதுல ஒரு அமைதியை போடுவான். அவர் என்ன, நம்ம செல்வத்தை நம்ம சேர்க்கிறோம், நம்ம திருப்பி திருப்பி சேர்க்கணுங்கிற அவர் என்ன ஒரு மன எண்ணம் அவருக்கு இருக்காது. அவர் கொடுக்கும் போது அவருக்கு வந்து அது குறைய போறது இல்லை. எப்படி வந்து ஒரு தொட்டனை தூறும் மணற்கேணுன்னு சொல்லுவாங்கல்ல, எப்படி ஒரு தோண்ட தோண்ட ஒரு கிணத்துல எப்படி தண்ணீர் ஊறுதோ அது மாதிரி அல்லாஹ் தாலா அந்த செல்வத்தை பெருக்கிறேங்கிறான். நீங்க வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், செல்வத்தை நம்ம கொடுத்தா குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. அல்லாஹ் தாலா சொல்றான் செல்வத்தை பெருக்கிறேங்கிறான். எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிறிய பேரித்தன் துண்டு அளவுக்கு நீங்க தர்மம் செஞ்சீங்கன்னா கூட அல்லாஹ் தாலா அதையும் ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான், அதை மறுக்கக்கூடியவன் அல்ல அவன். ஒரு சிறிய பேரித்தம்பழம் துண்டு அளவு, நீங்க ஒரு பெரிய ஒரு விஷயத்த நீங்க செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்க வந்து அப்படியே வந்து ஒரு கோடி கணக்குல வந்து நீங்க ஜக்காத்தா கொடுக்கணும், நீங்க வந்து சதக்காவா கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. உங்களால முடிந்தது ஒரு சிறிய ஒரு பேரித்தம்பழ துண்டு அளவுக்கு நீங்க கொடுத்தா கூட அல்லாஹ் தாலா அதை கூட நான் ஏத்துக்கிறேங்கிறான். எந்த அளவுக்குன்னு பாருங்க, அதை வளர்க்குறேன்னு சொல்றத எப்படி வந்து ஒரு ஒட்டக குட்டிய நம்ம வந்து வளர்ப்போமோ, இப்ப நம்ம வளர்த்தா என்ன பண்ணுவோம், வீட்டுல ஒரு ஆடு வளர்க்குறோம், எப்படி வளர்ப்போம்? வீட்டுல மிஞ்சி போன பழைய கஞ்சியை ஊத்துவோம், வீணா போன பொருள் எல்லாம் போடுவோம், அது பாட்டுல வளரும். அதுக்குன்னு ஏதாச்சும் வீட்டுல ஸ்பெஷலா ஏதாச்சும் செஞ்சு நம்ம ஏதாச்சும் சாப்பாடு கொடுப்போமா அதுக்கு? அப்படி யாரும் கொடுக்கறது இல்ல. வீட்டுல மிஞ்சி போனதை கொடுப்போம், புல்ல போடுவோம், கஞ்சி தண்ணி இருந்தா கஞ்சி தண்ணியை வைப்போம், இவ்வளவுதான் செய்வோம். அல்லாஹு தாலா அந்த செல்வங்களை இப்படி இந்த மாதிரி நன்மைகள் செய்யக்கூடியவர்களுடைய நன்மைகளை எப்படி வளர்ப்பானா, அந்த தர்மத்தை எப்படி வளர்க்குறான் பாருங்க. ஒரு ஒட்டக குட்டியை வந்து வளர்க்குற மாதிரி வளர்க்குற மறுமையில அவர் வந்து பாப்பாராம். அதை பார்த்தா ஒரு பெரிய ஒரு மலை அளவுக்கு இருக்குமா.
அப்ப அந்த மனுஷன் கேட்பானா, நான் செஞ்சது ஒரு சின்ன ஒரு சிறிய அளவு தானே, இவ்வளவு பெரிய மலை அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுவானா. நம்ம நினைக்கிறோம் கையில இருந்து ஒரு 100 ரூபா கொடுத்துட்டா, பர்ஸ்ல இருந்து 100 ரூபா கொடுத்துட்டோம்னா அது குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் தாலா சொல்றான், அது வந்து எப்படி ஒரு ஒட்டக குட்டியை வந்து வளர்க்குற மாதிரி வந்து வளர்த்து மறுமையில ஒரு மலை அளவு ஒரு நன்மையை வந்து அது கொடுக்கக்கூடியதாக இருக்கு. மேலும் பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லும்போது இந்த கஞ்சத்தனத்தை பத்தி சொல்லும்போது இந்த அல் குர்ஆனுடைய அந்த 3வது அத்தியாயத்தின் 180வது வசனத்தை பத்தியும் அவங்க அல்லாஹ் தாலா தூதர் சொல்றாங்க. கஞ்சத்தனம் செய்பவர் அது தங்களுக்கு நல்லது என்று நினைக்க வேண்டாம், மாறாக அது அவர்களுக்கு தீமையே அப்படிங்கிறாங்க. மேலும் மறுமை நாளில் தங்கள் கஞ்சத்தனம் செய்து அவர்களுக்கு எதை அவங்க கஞ்சத்தனம் செஞ்சாங்களோ அது அவர்களுடைய கழுத்தில் தொங்க விடப்படும் அப்படிங்கிறாங்க. இதை நம்ம முன்னாடி பார்த்தோம். எப்படி அவர் கஞ்சத்தனம் செஞ்சு அவர் சேர்த்து வச்சது எல்லாமே மறுமையில அந்த பாம்பாக தொங்க விடப்படும் அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா. அது வந்து திருக்குர்ஆன் வசனத்துக்கு ஒரு விளக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த விளக்கத்தை கொடுக்குறாங்க. அப்போ நம்ம ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். நம்ம அல்லாஹ் தாலா நமக்கு வந்து பொருளாதாரத்தை கொடுத்திருக்கான், நமக்கு நிறைய வசதிகளை கொடுத்திருக்கான். அப்போ வந்து அதுல இருந்து நம்ம செலவு செய்யணும் அப்படிங்கறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு சிலர் சொல்லலாம், என்கிட்ட வசதியே இல்லையே அப்படின்ட்டு, என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட செய்யறதுக்கு பணங்கள் இல்லை அப்படின்ட்டு. அல்லாஹுடைய தூதர் அவர்கள்கிட்டையும் இதே மாதிரி வந்து சொல்றாங்க. சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, யாரும் சொல்லலாம் எங்ககிட்ட தர்மங்கள் செய்யறதுக்கு எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நீங்க ஒரு கைத்தொழில் செஞ்சாச்சும் அதுல இருந்து ஒரு வருமானம் வரும்ல, நீங்க அதை கொண்டு போயிட்டு நீங்க உங்களுக்கு தேவையானது நீங்க நிறைவேற்றிக்கோங்க, இல்லாட்டி நீங்க அதுல இருந்து நீங்க அதுக்கப்புறமா நீங்க தர்மம் செய்யுங்கிறாங்க. உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லையா பரவாயில்ல, உங்களால முடிஞ்சதை ஒரு சின்ன ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, அதுல ஒரு 10 ரூபா கொடுங்க. ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, அதுல ஒரு 100 ரூபாய் கொடுங்க. நம்ம அதிகமாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல பார்த்தோம் எப்படி வந்து ஒரு பேரிச்சம்பழம் துண்டு அளவு கொடுத்தா அது எந்த அளவுக்கு வந்து அல்லாஹ் தாலா மலை அளவு அதை வந்து உயர்த்தி காமிக்கிறான் மறுமையில அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுவும் முடியலையா அப்படின்னு கேட்கறாங்க. திருப்பியும் அவங்க நபித்தோழர்கள் எல்லாம் கேட்கறாங்க, யார் சூழ்நிலை எங்களுக்கு அதுக்கும் சக்தி இல்லைன்னா என்ன பண்றது, உங்களால முடிஞ்சதுன்னா முடியாதவங்களுக்கு வந்து போய் ஹெல்ப் பண்ணுங்க, உதவி செய்யுங்கன்றாங்க. நம்ம பார்க்கலாம், எவ்வளவோ பேர் வந்து தெருக்கள்ல வந்து வயசானவங்க ஒரு பஸ்ஸுக்கு நம்பர் தெரியாத அளவுக்கு கூட இருப்பாங்க. அவங்களுக்கு உதவுறது கூட வந்து அதுவும் ஒரு தர்மம் தான்.
நம்ம போற வழியில ஒருத்தர் லிஃப்ட் கேட்பாரு, போற வழியில இறக்கி விடுறீங்களா, அதுவும் ஒரு விதத்துல ஒரு தர்மம் தான். இத மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்மளால முடியலைன்னா இதையாவது நம்ம செஞ்சு அந்த தர்மத்துடைய நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் பாருங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கிட்ட கேக்குறாங்க, தர்மத்தில் சிறந்தது எது அப்படின்னு. இதை வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரியில 2748வது ஹதீஸாக பதியப்பட்ட ஒரு விஷயம். தர்மத்திலேயே சிறந்த தர்மம் எது அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, உங்களுக்கு நீங்க நல்ல ஆரோக்கியமான ஒரு நிலைமையில இருக்கிறீங்க, மேலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு செல்வங்களும் உங்களுக்கு இருக்கு, நீங்க செல்வத்தின் மீது உங்களுக்கு ஆசையும் இருக்கு, அதே சமயத்துல எங்க செல்வங்கள் குறைஞ்சிருமோ அப்படிங்கிற அந்த ஒரு பயமும் இருக்கு, எங்க ஒரு ஏழ்மையான நிலைமைக்கு நம்ம போயிருவோம் அப்படின்ற ஒரு நிலைமையில அந்த ஒரு பயமும் இருக்கு நமக்கு. இந்த நிலைமையில கூட நீங்க ஒரு தர்மம் செய்யறீங்கன்னா அந்த தர்மம் உங்களுக்கு சிறப்பானது அப்படிங்கிறாங்க. இதற்கு அப்புறமா சொல்றாங்க பாருங்க, நீங்க வந்து உங்களுடைய மரண படுக்கையில இருக்கும்போது நீங்க இவருக்கு கொடுங்க அவருக்கு கொடுங்கன்னு சொல்றீங்கல்ல, அந்த தர்மம் சிறப்பானது கிடையாது. ஏன்னா அந்த நேரத்துல அந்த சொத்து இன்னொருத்தருக்குரியதாக அது மாறி இருக்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம நினைக்கலாம், இப்ப நம்ம சேர்த்து வச்சுட்டு நம்ம பிள்ளைகளுக்காக வேண்டி நம்ம சேர்த்து வைக்கிறோம், நம்ம குடும்பத்திற்காக வேண்டி நம்ம சேர்த்து வைக்கிறோம், நம்ம அதுக்கப்புறம் அவங்களுக்கு சேர்த்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம வந்து செலவு பண்ணலாம், மிச்சம் இருக்கிறத நம்ம தர்மம் செய்யலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அந்த மரணிக்கிற அந்த ஒரு தருவாயில அது உங்களுடைய சொத்தாக இருக்காது, அது உங்களுடைய வாரிசுகளுடைய சொத்தாக மாறி இருக்கும். அதனால நம்ம எவ்வளவு முடியுமோ, நமக்கு மரணம் எப்ப நிகழும்னு தெரியாது, அப்போ அந்த தர்மத்தை வந்து எவ்வளவு சீக்கிரமாக நம்மளால கொடுக்க முடியுமோ, அதுலயும் கட்டாய கடமையான அந்த ஜகாத் அதை வந்து சரியான முறையில நம்ம கணக்கிட்டு கொடுக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் சொல்றான் பாருங்க, وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّي لَوْلَا أَخَّرْتَنِي إِلَى أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِنَ الصَّالِحِينَ. உங்களில் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்பே உங்களுக்கு அருளியவற்றிலிருந்து, உங்களுக்கு கொடுத்ததிலிருந்து நீங்க நல்ல வழியில நீங்க செலவு செய்யுங்க. நாளை மறுமையில வந்து அந்த மனுஷன் வந்து கேட்பானா, எல்லாம் எனக்கு கொஞ்சம் சிறிய ஒரு அவகாசம் எனக்கு குடுயாள்லா, நான் போயிட்டு நான் தர்மம் செஞ்சு ஒரு நல்லவர்கள்ல ஒருவனா நான் மாறிடுறேன் அப்படின்பானா.
அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வர வசனத்தை பாருங்க. வலையு அஹிரல்லாஹ நஃப்சன் இதா ஜாஅ அஜலுஹா வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன். எவருக்கும் அவரது தவணை வந்துவிட்டால் அல்லாஹ் அவகாசம் அளிக்க மாட்டான் அப்படிங்கிறான். நமக்கு மரணம் வந்துருச்சு, மரண படுக்கையில நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா திரும்பி போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அல்லாஹ் நமக்கு அவகாசம் அளிக்கவே மாட்டான். அப்ப நம்ம நல்லா சிந்திச்சுக்கணும். நம்ம கிட்ட இருக்க பொருளாதாரம், நம்ம வந்து வசதியாக ரொம்ப வசதியாக இருக்கிறோமோ இல்லாட்டி வந்து ஏழ்மையான ஒரு நிலைமையில இருக்கிறோமோ, நம்மளால இயன்றதை வந்து தர்மம் செய்யணும். அதுலயும் நமக்கு மரணம் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவுக்குள்ள வந்து உங்களால நம்மளால தர்மம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தர்மம் செஞ்சு இந்த ரமலான்ல நம்ம அதிகம் அதிகமான நன்மைகளை சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாம அல்லாஹு தாலா நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க கூடியதாகவும் அந்த பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஆக்கக்கூடியதாகவும் இருக்கும். எனவே அதை மனதில் நிலைநிறுத்தியவர்களாக, அதிகம் அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக, உங்களையும் என்னையும் நாளை மறுமையில் வெற்றி பெற்றவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா வனின் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.